சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி சுவிங் டிரேடிங் செய்கிறது அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். முக்கியமாக பிகினர்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் ஸ்டெப்பாக நாம் பார்க்கக்கூடியது, நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது மார்க்கெட்டினுடைய கண்டிஷன். அதுக்கு ஏற்றவாறு தான் நாம் சுவிங் டிரேடிங் செய்ய முடியும். என்னுடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியில் மார்க்கெட்டினுடைய மூவ்மெண்ட்டுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். இந்த மார்க்கெட்டு மூவ்மெண்ட்டை பொறுத்து தான் வீடியோவில் விளக்கி ஸ்விங் ட்ரேடிங்கை எப்படி வெற்றிகரமாக செய்கிறது அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுட்டு நீங்களும் பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த ஸ்டெப்பாக ட்ரேடிங் செய்ய ஏற்ற ஸ்டாக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான ஸ்டாக்கு எப்படி நாம் தேர்ந்தெடுத்து அதை சுவிங் டிரேடிங் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் விளக்கமாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணால் எந்த விதமான ஸ்டாக்கையும் சுவிங் டிரேடிங் செஞ்சு சுலபமாக லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். முக்கியமாக ஏன் ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணும், எப்படிப்பட்ட ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணும் நான் விளக்கியிருக்கேன். அடுத்த ஸ்டெப்பாக இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு எங்கே என்ட்ரி கொடுக்கணும், எங்கே எக்ஸிட் கொடுக்கணும், ஸ்டாப் லாஸ் எங்கே போடணும், எப்படி இந்த ஸ்டாக்கை நம்மளுடைய டார்கெட்டு கிடைத்த உடனே எப்படி வந்து இந்த ஸ்டாக்கிலிருந்து நாம் எக்ஸிட் ஆகுது அப்படிங்கிறதையும் சார்ட் மூலியமாக நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விளக்கங்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த மாதிரியான சார்ட்டிங் பேட்டர்ன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கான அட்வான்ஸ்டு சார்ட்டிங் பேட்டர்னுக்கு என்ன சப்போர்ட் இருக்குது, ஏன் இந்த ஸ்டாக்கை இப்போ வாங்கணும், இப்போ வந்து சுவிங் டிரேடிங் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் விளக்கியிருக்கேன். நாம் இனிமேல் தொடர்ந்து ஸ்டெப்ஸுகளை ஒவ்வொன்றா நம்ம அலசி ஆராய்ந்து எப்படி சுவிங் டிரேடிங் செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். சுவிங் டிரேடிங் செய்ய நமது மார்க்கெட் புல்லிஷாகவோ அல்லது பேரிஷாகவோ இருக்கணும். சாதாரணமாக மார்க்கெட்டினுடைய ட்ரெண்டிங் மூணு விதமாக இருக்கும். புல்லிஷ் மார்க்கெட் மார்க்கெட்டினுடைய மூமெண்ட்டு அப்வேர்டு மூமெண்ட்டில் இருந்ததுனாக்கா அது வந்து புல்லிஷ் மார்க்கெட்டு. இல்லை பேரிஷ் மார்க்கெட்னாக்கா இறங்கு முகத்தில் இருந்ததுனாக்கா அது வந்து பேரிஷ் மார்க்கெட்டு அல்லது சைட்வேஸ் மார்க்கெட்டு. இந்த மூன்று இதுலேயும் புல்லிஷ் மார்க்கெட் புல்லிஷாக இருக்கணும் அல்லது பேரிஷாக இருக்கணும். இந்த இரண்டு ட்ரெண்டிங்கில் தான் நாம் வந்து சுவிங் டிரேடிங் செய்ய முடியும். சைட்வேஸ் மார்க்கெட்டில் நம்மளால் வெற்றிகரமாக சுவிங் டிரேடிங் செய்கிறது சாத்தியப்படாது. அதனால் மார்க்கெட் புல்லிஷாகவோ அல்லது பேரிஷாகவோ இருக்கணும். புல்லிஷாக இருந்தாக்கா ஸ்டாக்கை வாங்கி நாம் வந்து நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கும்போது அதை சரியான இடத்துல விற்று லாபம் அடையலாம். அதே மாதிரி பேரிஷாக இருந்தாலும் நாம் ஸ்டாக்கை நேராக விற்க முடியாது. இது வந்து ஃபியூச்சர்ஸ் அல்லது ஆப்ஷன் முறையில் ஸ்டாக்கை ஷார்ட் செய்து நாம் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை செய்யலாம். நான் இந்த வீடியோவில் நான் விளக்க போகிறது புல்லிஷ் ட்ரெண்டிங் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து ஸ்டாக்கை வாங்கி விற்பதற்கான புல்லிஷ் ஸ்விங் ட்ரேடிங் முறையைத்தான் நான் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதனால் புல்லிஷ் ட்ரெண்டு தான் நமக்கு இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு அவசியம். அதனால் மார்க்கெட்டுடைய ட்ரெண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கும் பொழுது மார்க்கெட் மேற்கொண்டு மேலே மேலே போய்கொண்டு இருக்கும். பேரிஷ் மார்க்கெட்டில் மார்க்கெட்டுடைய ப்ரைஸ் மூமெண்ட்டு கீழ் நோக்கி இருக்கும். அப்போது வந்து ட்ரேடிங் செய்வது கஷ்டமாக இருக்கும். எக்ஸப்ஷனாக ஒன்று ரெண்டு ஸ்டாக்குகள் மேலே புல்லிஷாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொதுவாக புல்லிஷ் ட்ரெண்டிங் இருந்தால் மட்டுமே நாம் ஸ்டாக்கை வாங்கி அதை வந்து அதிக விலை போகும்போது அதை விற்று நாம் லாபம் பார்க்கலாம். எனவே இந்த ஸ்விங் ட்ரேடிங் மெத்தடில் நான் வந்து புல்லிஷ் ட்ரெண்டு மட்டும்தான் நான் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் என்னுடைய ஸ்விங் ட்ரேடிங்குடைய ஸ்ட்ராட்டஜியை நான் உருவாகியிருக்கேன். அதனால் புல்லிஷ் ட்ரெண்டிங்கை மட்டும் நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். அடுத்ததாக ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேர்ந்தெடுத்திருக்கிற சார்ட்டிங் பேட்டர்ன் அதை நான் காமிச்சிருக்கேன். அதை பார்க்கணும். இந்த நிஃப்டி 50 இண்டெக்ஸை ஒன் டே டெய்லி பேட்டர்னில் நான் வந்து இந்த விளக்கியிருக்கேன். இது வந்து EMA 50 என்ற மூவிங் ஆவரேஜையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம எப்போ ஸ்விங் ட்ரேடிங் இருக்கலாம் அப்படின்னாக்கா EMA 50 லைனை தாண்டி நிஃப்டி ஆனது மூவ்மெண்ட்டு ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஸ்விங் ட்ரேடிங் செய்வதற்கான சிறந்த வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது நல்ல வெற்றிகரமாகவும் அதிக லாபம் தரக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் 50-50-யை எப்பொழுது வந்து 50-50 கிராஸ் பண்ணி கேண்டில் போகும்பொழுது நாம் வந்து ஸ்விங் ட்ரேடிங் செய்யலாம். அதுக்கு சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து ஸ்டொக்காஸ்டிக் ஆசிலேட்டரும் கீழேருந்து மேல் நோக்கி போகிறது. அது வந்து வெளியில் வர்றதுனால அதிக பேர் இந்த ஸ்டாக்குகளை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் சுவிங் டிரேடிங் அப்போது செஞ்சாக்க அதிக லாபம் தரக்கூடியதாகவும் அதிக மூவ்மெண்ட் இருக்கிறதாகவும் இருக்கும். எனவே இந்த முறையை மட்டும்தான் நான் கடைபிடிக்கிறேன். இந்த சார்ட்டிங் பேட்டர்னில் நான் வந்து ஹெய்கினாஷி கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சார்ட்டை பாருங்கள். இது வந்து ஸ்டாண்டர்ட் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன். இதில் இந்த மூமெண்ட், அப்வர்டு மூமெண்ட்டில் நம்ம வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இந்த அப்வர்டு மூமெண்ட் EMA 50 லைனை கிராஸ் பண்ணி நிஃப்டி 50 கேண்டில் மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் அதனுடைய மூமெண்ட் வந்து ஒரே சீராக இல்லாமல் க்ரீன் கேண்டில், ரெட் கேண்டில் என மாறி மாறி இங்கே வந்து கொண்டிருக்கிறதுனால இது வந்து சிலருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். அதனால் நான் எப்பொழுதுமே வந்து ஹெய்கினாஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை மட்டும் நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறேன். அதனால் அது வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம வந்து சுலபமாக இந்த ட்ரெண்டிங்கை நாம் பார்ப்பதற்கு நமக்கு பயன்படுகிறது. ஹெய்கினாஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் மூலமாக இந்த க்ரீன் கேண்டில் ரெகுலராக மேல் நோக்கி போகிறத பாருங்கள். இதில் வந்து ஒரு கன்ஃபியூஷனும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் கிளியராக இதனுடைய அப் மூமெண்ட்டு தெரியறதுனால நான் வந்து ஹெய்கினாஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை நான் இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு நான் தேர்ந்தெடுத்து அந்த சார்ட்டிங் பேட்டர்னை மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து நாம் எப்பொழுது வந்து ஸ்டாக்கை வாங்கலாம், எந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணும். EMA 50 லைனை எந்த ஸ்டாக் கிராஸ் பண்ணி மேலே போக ஆரம்பிக்கிறதோ அந்த ஸ்டாக்கை மட்டும் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். உதாரணமாக இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஏப்ரல் மாதம் இந்த ஸ்டாக் வந்து 50 EMA cross பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து சார்ட்டில் பார்த்தா தெரியும். கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் அந்த 50 EMA மேலே முடிவடைஞ்சிருக்கு. 50 EMA cross பண்ணி மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. அடுத்த கேண்டில் அதையும் அந்த ஹையையும் தாண்டி மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. அதனாலேயே இந்த ஸ்டாக்குக்கு மேலும் சப்போர்ட்டிவாக ஸ்டோகாஸ்டிக் ஆசிலேட்டரும் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அதான் அப்படி என்னென்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த ஸ்டாக்கை அதிக பேர் வாங்குவதற்கு விருப்பப்பட்டு வாங்க தொடங்கி இருக்காங்க. அதனால் HAL ஸ்டாக்கானது மேல் நோக்கி போவதற்கு இருக்கு அப்படின்னு முதல் கேண்டில் நமக்கு சொல்கிறது. அதுக்கு சப்போர்ட்டிவாக இந்த ஸ்டொகாஸ்டிக் ஆசிலேட்டர் இருக்கிறதுனால இதை நம்ம வந்து சுவிங் டிரேடிங் செய்யலாம். எப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கணும் அப்படின்னாக்கா, இந்த முதல் கேண்டிலுடைய ஹையை பிரேக் பண்ணி அடுத்த கேண்டில், அடுத்த நாள் கேண்டில், இது ஒன் டே ட்ரேடிங் சார்ட்டாக அடுத்த நாளில் இந்த ஹையை வந்து மேற்கொண்டு தாண்டி மேலே போகும்போது இந்த ஸ்டாக்கை நாம் வாங்கி சுவிங் டிரேடிங் செய்யலாம். அதனால் ஸ்டாக்கை வாங்கிறதுக்கு எந்த கேண்டில் முதல்ல கிராஸ் ஆகி முடிஞ்சு அதனுடைய ஹையை பிரேக் பண்ணி மேலே போயிருக்கோம், அப்பொழுது அந்த ஹைக்கு மேலே ஒரு பஃபர் 3 ரூபாய் அல்லது 5 ரூபாய் ஸ்டாக்கினுடைய ப்ரைஸுக்கு தகுந்தாப்பில் வைத்துக்கொண்டு அதை வாங்கி நாம் சுவிங் டிரேடிங் செய்யலாம். அந்த சுவிங் டிரேடிங் ஸ்டாக்கை வந்து நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு, அதிகமான லாபம் கொடுத்துருக்கான வாய்ப்பை நம்ம வந்து இதில் பார்க்க முடிகிறது. இதுக்கான ஸ்டாப் லாக் எங்கே வைக்கலாம், ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம் அப்படின்னாக்கா, 50 EMAக்கு மேலே முடிஞ்சதுக்கு முதல் நாள் உள்ள கேண்டில் ஸ்டாக்கினுடைய லோவை நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டாப் லாஸை கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் எப்போ வந்து 50 EMA cross பண்ணி மேலே முடிவடைஞ்சிருக்கும், அதுக்கு முதல் நாள் ஏற்பட்ட கேண்டிலுடைய லோவை நாம் வந்து ஸ்டாப் லாஸுக்கு பயன்படுத்திக்கலாம். எப்போ வந்து இதை விற்கணும் அப்படின்னாக்கா, தொடர்ந்து இந்த க்ரீன் கேண்டில் போய்கொண்டே இருக்கிறது. எப்பொழுது இந்த க்ரீன் கேண்டிலுடைய பேட்டர்ன் முடிஞ்சு ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கிறது, இந்த ரெட் கேண்டில் ஆரம்பிக்கும் பொழுது அது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேஷன் தருகிறது. இந்த மூமெண்ட்டு, புல்லிஷ் மூமெண்ட்டு முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறது. அதுக்கு சப்போர்ட்டியாகவும் இந்த ஸ்டொகாஸ்டிக் ஆசிலேட்டரும் மேலேருந்து ஓவர் பாட் சோன்லேருந்து கீழ் நோக்கி திரும்பி இருக்குது. அதனால் இந்த கேண்டிலோ அது அடுத்த கேண்டிலையோ நாம் வந்து எக்ஸிட் ஆனது நல்லது. இந்த மாதிரி செஞ்சாக்கா சுவிங் டிரேடிங் மூலியமாக நல்ல லாபத்தை பெற முடியும். அதை இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதான் எனக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. எனவே இந்த மாதிரி ஸ்டாக்கையும் இதே மாதிரி பேட்டர்ன்லையும் எந்த ஸ்டாக் இருந்தாலும் இதை வாங்கி இதே முறையில் நாம் சுவிங் டிரேடிங் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதை பயன்படுத்துங்க.